பிக் பாஸ் லைவ்ல விக்ரமுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? மேற்பார்வையாளர். அப்ப என்னன்னா கண்காணிக்கணும், அவங்கள வேலை வாங்கணும் அப்படின்றது தான் டாஸ்க்கு, அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை. இவர் என்ன பண்றாரு, வெளியே போயிட்டு திவ்யா சாப்பிடாம இருக்காங்க, சாப்பிட்டு ரொம்ப பொறுமையா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப போயிட்டு அங்க பக்கத்துல உட்காரும் போது இந்த 4-5 பேர் சேர்ந்து அவர் கலாய்க்கிறாங்க பாருங்க, ஒஸ்ட்லயும் ஒஸ்ட்டு. அதுல எல்லையை மீறி சில விஷயங்கள் பேசினது கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கு. அது என்னன்றதையும் பார்க்க போறோம். அடுத்து வின்னிங் டீமான மாப் மாயாவிஸுக்கு பிக் பாஸ் ஒரு பரிசு கொடுத்திருந்தார். அந்த பரிசுலயும் ஒரு சண்டையா, ஏண்டா இது ஒரு பரிசு தான், அதுல வேற யார் பண்ணியிருப்பாங்க, அக்கா தான் அதுலயும் சண்டை போட்டிருப்பாங்க. அந்த ஒரு சண்டை, இது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோமா? வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். உங்க மூலியமா எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறந்துடாதீங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ ஆக்சுவலா திவ்யா மற்றும் வியானாவோட பிரச்சனையில திவ்யா ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க. சாப்பாடு போட்டு வந்து வேஸ்ட்டும் பண்ண முடியாது. அதை வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கதறி கதறி அழும் தருணங்கள் நான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஏண்டி இங்க அழுவுற, கார்டன் ஏரியால ஏண்டி இங்க அழுவுற, இங்கெல்லாம் அழாத, அவனுக்கு கண்ணு முன்னாடி அழுதா இன்னும் ஆகிறது, நம்மளோட மான மரியாதை போயிடாது, அழாத அழாத, பாத்ரூம்ல போய் அழுவோம் வா, நம்ம ஒரு கெத்தா மெயின்டைன் பண்ணுவோன்ற மாதிரி சாண்ட்ரா பேசும்போது நமக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. அழுகை எங்க வேணாலும் அழுதா என்னங்க, ஒரு கெத்து போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அங்கதான் அல்டிமேட்டு. அதே டைம்ல தான் பார்வதியும் வந்து உட்கார்றாங்க. பிரஜன், சாண்ட்ரா மற்றும் திவ்யா, பார்வதி. பார்வதி பார்த்துட்டு என்ன இவ அழுதுட்டு இருக்கா, இப்ப என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி பேசி, நீ எதுவும் பேச வேண்டாம், கம்முன்னு இரு. அவளே ஒரு விதம் அழுதுட்டு இருக்கா, மத்தவங்களெல்லாம் தெரிஞ்சிட போகுது, சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணுவோம், கம்முன்னு இரு பாரு அப்படின்ற மாதிரி சீக்கிரட்டா மெயின்டைன் பண்ணும்போது பார்வோட ரியாக்ஷன் இருக்குமே, கண்ணை இப்படி உருட்டிக்கிட்டே இருக்காங்க. ரியாக்ஷன் இப்படி போகுது, இப்படி போகுது, இப்படி போகுது, இப்படி போகுது, இப்படி போகுதுன்னு எல்லா சர்க்கிளும் ரொட்டேட் ஆயிட்டு வருது பார்வதியோட கண்ணு. இப்படி போயிட்டு இருக்கா. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாரு, விக்ரம் வந்து உட்கார்றாரு. ஸோ கிட்டத்தட்ட நான் பார்த்தே அது ஒரு மணி நேரம் ஆச்சு. நம்ம ஒரு வீடியோ போட்டோம்ல, அதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ வர வரையுமே அங்கே உட்காந்துக்கிட்டு சாப்பிட்றது ஒரு ஸ்பூனா ஒரு ஸ்பூனா ஒரு ஸ்பூனா, எவ்வளோ நேரம் அந்த ஒரு ஸ்பூனா உட்காந்து சாப்பிட்றது. ஃபர்ஸ்டே ஒரு பக்கம் விக்ரம் வந்தாரு, சாப்பிட்டீங்களான்னு கேட்கும்போது இல்லை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வன்மம் பிடிச்சவங்க கிட்ட எல்லாம் நாங்கள் பேச விரும்பல, இது பண்ண விரும்பலன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க சாண்ட்ரா. அதுக்கப்புறம் விக்ரம் போயிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு வந்து உட்கார்றாரு. கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் சாப்பிட்றதுக்கு எடுப்பீங்க மேக்ஸிமம்? சாப்பிட்றதுக்கு எவ்வளோ நேரம் மக்களை டைம் எடுப்போம்? ஒரு மினிமம் 20 நிமிஷம். அப்ப அது கிட்டத்தட்ட அதை சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்த டைம் அவ்வளவு நேரம் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க, சாப்பிட்டு இருக்காங்க, கடைசி வரையும் சாப்பிட்டு இருக்காங்க. விக்ரம் வந்து உட்கார்றாரு. இப்ப எதுக்கு இங்க வந்து உட்காருறீங்க அப்படின்னும் போது, நான் மேற்பார்வையாளருங்க, நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன், ரொம்ப நேரம் அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க, எனக்கு அடுத்த வேலை இருக்கு, அடுத்த வேலை வாங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இப்போ உட்காந்து இல்ல நீங்க வந்து இப்படி உட்காரதெல்லாம் எங்களுக்கு டிஸ்கம்ஃபர்டபுளா இருக்கு, கம்ஃபர்டபுளா இல்லை, நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, இதெல்லாம் பண்றோன்ற மாதிரி வரிசையா பேசுறாங்க. இல்லைங்க நீங்க எவ்வளவு நேரங்க சாப்பிட்டுட்டு இருப்பீங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் கொடுத்தாச்சுங்க, அதையும் மீறி நீங்க ரொம்ப நேரமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்றதுன்னு உட்காரும் பாட்டு பாடுறாரு. சரி நீங்க பாட்டு தானே பாடுங்க பாடுங்க, பிரச்சனை இல்லை, பாட்டு பாடுங்கன்ற மாதிரி திவ்யா சொல்லிடுறாங்க.
திவ்யா பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாண்ட்ரா, ஓ இப்படிதான் நல்லா பண்றீங்க விக்ரம், இதே தான் உங்க வேலை இல்ல, இப்படிதான் பண்ணுவீங்க, ஏதாவது எடா கூடமா சொல்றது, கேட்டா பிக் பாஸ் கொடுத்தாரு இது கொடுத்தாருன்னு சொல்றது இப்படிதானே அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேசுறாங்க. அடுத்து பார்வதி, ஒரு விக்ரம் இருந்தான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து ஒரு கிராஸ் பண்ணி போகும்போது கூட இது பேசணுமான்னும் போது பேசிட்டு இருக்கேன், நான் ஏதாவது பேசவா அப்படின்னு கேட்டு தான் பேசுவாப்புல. இப்ப நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம், இங்க வந்து விக்ரம் உட்காந்துட்டு இருக்கான், என்னது இது, எப்படிலாம் மாறி இருக்காங்க பாத்தியா அப்படிங்கிற மாதிரி விக்ரம பார்வதி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாரு பிரஜனு, கால் இருக்கு பாத்தீங்களா, கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு கால் விக்ரமுக்கு மூஞ்சிக்கு முன்னாடி, அது ஐ மீன் அங்க விக்ரம் இந்த இப்படி விக்ரம் இங்க உட்கார்னாருன்னா பிரஜன் இப்படி உட்காந்து கால் ஆட்டும் போது விக்ரமுக்கு தெரியும் லிட்ரலி. ஸோ கால் ஆட்டுறாரு, காலை நீட்டிகிட்டே சொல்லுவார், கால் இவ்வளவு தூரம் தான், இதுக்கும் மேல நீட்ட முடியுன்ற மாதிரி என்ன சொல்றாருன்னா, எட்டி என்னால ஒதுக்க முடியும், நான் ஒட்டி உதைக்காம இருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஓகேவா? அடுத்து இவங்க என்ன சொல்றாங்க, மேற்பார்வையாளர்னா அப்ப மடியிலலாம் வந்து உட்காருவியா, மேற்பார்வையாளர் எங்க போறியோ அங்கெல்லாம் வந்து உட்காருவ, மடியில கூட ஏறி உட்காருவ அப்படிதானே அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. விக்ரம் எதுவுமே பதில் சொல்ல, எதுவுமே பதில் சொல்ல. இன்னொரு பக்கம் பார்வதின்னு என்ன இது மேற்பார்வையாளர்னா இதெல்லாம் பண்ணுமா அப்படின்னு கேட்கும்போது உடனே பிரஜன் இதை வர சொல்றாரு, நான் அடுத்த வாட்டி வெளியே போனா கபோர்டை போட்டு மூடிட்டுலாம் உட்காந்துருந்தா அடியில கூட எட்டி பாப்பாரு போலயே, பாத்ரூம்ல அடியில கூட எட்டி பாப்பாரு போலயே, அப்ப பாத்ரூம் போனா பாத்ரூம்ல கூட வந்துருவாரு போல இருக்கே, இது கண்ணா பின்னா இது என்ன பார்வையா இருக்குன்ற மாதிரி அடுத்து இவங்க பேச உடனே பார்வதி கண்ணா பின்னா பார்வையா இருக்கே, கண்ணா பின்னா பார்வை அப்படின்ற மாதிரி சுத்தி அவரை கலாய்க்கிறாங்க, சுத்தி அவரை அவுட் பண்ண நிறைய ஸ்டேட்மெண்ட் விஷயம். இதுல பார்வதியோட இன்னொரு டைலாக், மேற்பார்வையர்னா என்ன, நீ மேலும் கீழும் பாக்குற பார்வையாளரா இருக்கியே அப்படின்ற ஒரு பாயிண்ட். இது என்ன மீன் பண்றாங்க நீங்க பாருங்க. மேற்பார்வையாளர்னா என்ன, அதை விட்டுட்டு இது என்னது மேலும் கீழும் பார்க்கும் பார்வையாளர்னா what is this, என்ன சொல்ல வரீங்க அந்த இடத்துல? ஸோ அந்த மீனிங் எப்படி கன்வே ஆகுதுன்னு பாத்தீங்களா மக்களே? It was a worst statement. அதை வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, அவர் கொடுத்த டியூட்டி தான் பாக்குறாரு. எவ்வளவு நேரம் நீங்களும் அப்படியே உட்காந்துட்டு சரி விக்ரம் வராம போயிட்டாருன்னா நீங்க அவ்வளவு நேரம் உட்காந்து ஸ்பூன்ல ஸ்பூன்ல சாப்பிட்டு இருப்பீங்களா? இதுல வேற பார்வதி நாகரிகம் இருக்கா, இது இருக்கா, இது இருக்கான்னு அவர் கம்முன்னு உட்காந்துக்கிட்டு, எப்பா எனக்கு கொடுத்த டியூட்டிப்பா நான் பாக்குறேன்பா, வீக்கெண்ட் வந்து பேசிக்கிறேன்பா நான் என்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஓகேவா? இவங்க இப்படி பேசிட்டு இருக்காங்களா? இன்னொரு பக்கம் இன்னொரு நிறைய டைலாக்லாம் பேசினாருங்க பிரஜன், ஞாபகம் வர மாட்டேது சடனா. பிரஜனும் பேசினாங்க, இவங்களும் பேசினாங்க, அவங்களும் பேசினாங்க. ஓகேவா? ஒரு பாயிண்ட்ல கமருதீன் வந்து உட்கார்றான். கமருதீன் வந்து நீங்க ஏன் ப்ரோ இப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க, பாக்குறதுக்கு நல்லா இல்ல ப்ரோ, அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்டா இருக்கும்ல அப்படின்னு சொல்லும்போது, இல்ல ப்ரோ ஆல்ரெடி எனக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க, அந்த டாஸ்க்கை நான் பண்றேன், பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, இதுக்கு ஏதாவது பிரச்சனையா இருந்தாலும் நான் வீக்கெண்டு ஃபேஸ் பண்ணிக்கிறேன், அடுத்து அவங்க கிட்ட வேலை வாங்கணும் அப்படின்ற மாதிரி. உடனே பார்வதி என்ன வேலை வாங்கணும், அடுத்து வெசல் ஒருத்தர் கழுவணும், ஃப்ளோரை க்ளீன் பண்ணணும், இது ரெண்டு வேலை இருக்கு, அது வாங்க வேண்டியது என் கடமைன்னு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு, அதை நான் பண்றேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. திரும்ப திரும்ப பார்வதி பேசிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்ல விக்ரமும் கண்டுக்காம இருக்கான். இதுக்கு நடுவுல இவர் வராரு பிரஜன், வீக்கெண்ட்ல சேது வருவாப்புல, சேதுக்கெல்லாம் சென்ஸ் இருக்கு, பரட்டா பேத்து பேசுவாப்புல. இவர் என்ன சேதுனா உங்க வீட்டு இதுவா, இவருக்கு பிரஜனுக்கு ஃப்ரெண்டா இருந்தா சேது. இதுக்கு முன்னாடி சார் சார் இருந்தாங்க. இன்னைக்கு என்னடானா பிரஜனும் சாண்ட்ராவும் சேது வருவாப்புல, சேது வருவாப்புல, சேது வருவாப்புலன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சேது இந்த வாரம் வந்து கேட்கலன்னா சேதுவை செஞ்சு விட்டுருவாங்க போல இருக்கு. அந்த மாதிரிதான் நீங்க பண்றது இருக்கு. ஸோ எல்லா நியாயமும் ஒரு பக்கம் சாண்ட்ரா பக்கம் இருக்கிறது, பிரஜன் பக்கம் இருக்கிறது அப்படின்றது வீக்கெண்ட் எபிசோட்ல அவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதனாலதான் சேது வருவாப்ல சேது வருவாப்லன்ற மாதிரி சொல்றாங்க. கமருதீன் நீங்க கேட்டீங்க, எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்க ஃப்ரீயா விட்டுருங்க, இதுக்கும் உங்களுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை, நான் இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கேன், அவங்க அவ்வளவு கலாய்க்கிறாங்க, அவ்வளவு பேசுறாங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன், என்ன ஆனாலும் நான் வீக்கெண்ட்ல பிரச்சனையை எதா இருந்தாலும் நான் பிரச்சனை பாத்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதுக்கு நடுவுல கேக் வருது, ஐபேக்கல இருந்து கேக் வருது. அந்த கேக்கை எஃப்ஜே எடுத்துன்னு வந்து லிவிங் ஏரியால வைக்கிறச்சு படிக்க சொல்ல போறான். ஏன்னா ஜெயிச்ச டீம் யாரு? மாப் மாயாவிஸ். அவங்களை கூப்பிட்டு சுபிக்ஷா கூப்பிட்டு அந்த கேக்கை படிக்க சொல்லும் போது ஐபேக்கோ அப்படின்னும் போது எல்லாருக்குமே டெம்ட் ஆயிடுச்சு. ஆனா என்ன, அந்த ஐபேக்கோன்னு பார்க்கும்போது நான் ஒரு வாட்டி கூட ஐபேக்கோல சாப்பிட்டதில்ல, ட்ரை கூட பண்ணதில்லை. அந்த நிலைமை தான். அடுத்த வாட்டி ட்ரை பண்றோம். அது பார்த்த உடனே நமக்கே டெம்ட் ஆகுது. வீட்டுக்குள்ள டெம்ட் ஆகாம இருந்தா ஆச்சரியம் தான். அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஐபேக்கோ எடுத்துன்னு வந்து வச்சு கேக்கை கட் பண்ணிட்டு போது ஒரு பக்கம் சாண்ட்ரா மற்றும் திவ்யா வந்து கிளீனிங் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இதுல வந்து பார்வதி இவங்கெல்லாம் ரோஷமான ஆள் இல்ல, எப்படி சாப்பாடு பிரியாணி வேணான்னாங்க, பீஸா வேணான்னாங்க, கேக்கு வேணான்னு வேண்டியது தானே, கேக்கு வேணான்னு வேண்டியது தானே. ஆனா கேக்கு எங்களுக்கு வேணும், ஐஸ்கிரீம் கேக்கு போல கேக்கு வேணான்ற மாதிரி சொல்றாங்க. வேணான்னு சொல்ல, சாரி வேணான்னு சொல்லல, அது ரெண்டும் வேணான்னவங்க டெம்ட் ஆயிடுச்சு ஒரு பக்கம். கனி ஓகே நான் சாப்பிட ரெடின்னு கனி வந்தாச்சு. ஒரு பக்கம் வியானாவும் பார்வதி போலாமா வேணாமா போலாமா வேணாமான்னு சொல்லிட்டு பார்வதி கேக்கு தான் வேணுங்க எனக்கு, இதெல்லாம் உட்கார முடியாதுன்னு அவங்களும் போய் கேக்கு வாங்கினாங்க. இன்னொரு பக்கம் திவ்யாக்கும் எனக்கு நானும் விரதம் இருக்க மாட்டேன், எனக்கு கேக் வேணும், ஆனா நானா கேட்க மாட்டேன், பிரஜன் உன் கேக்கு வாங்கினா, பிரஜன் கேக் வேணான்ட்டாரு, பிரஜன் உன் கேக்கை வாங்கிட்டு வந்து எங்க ரெண்டு பேருக்கு கொடுத்துருன்ற மாதிரி திவ்யா சொல்ல அவர் போய் கேக்கை வாங்கிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விட்டுறாரு. இன்னொரு பக்கம் பார்வதிக்கு என்னன்னா எனக்கு பெரிய பீஸா வேணும், எனக்கு இன்னொரு ஸ்லைஸ் கொடுங்க, இன்னொரு ஸ்லைஸ் கொடுங்க, இன்னொரு ஸ்லைஸ் கொடுங்கன்ற மாதிரி கேக்ல கேட்டுட்டு இருக்க அங்க என்ன பண்ணிட்டாங்க, கேக்கை வந்து ஒரு சின்ன சைஸ் வந்து பார்வதிக்கு போயிருக்கு, இன்னொரு சைஸ் ஐ மீன் அது கொஞ்சம் கரெக்டா கட் பண்ண முடியாதுல்ல, கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி இருக்கும். அதுல என்ன பண்ணிட்டாங்க, அமித் ஒரு கேக் எடுக்கிறாரு, இது பார்வதி ஒன்று எடுக்கிறாங்க போல. உடனே எஃப்ஜே வந்து எனக்கு இதுதான் வேணும் வேணும் வேணும்னு இருக்காங்க, ஒரு ஸ்லைஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க எக்ஸ்ட்ரா போடுங்கன்னு. ஒரு பக்கம் இதை கடைசியா கொடுத்தாச்சு, வேற ஆப்ஷனே இல்லை. அப்ப என்ன பண்றான், பார்வதி ஏதோ பேசிட்டு இருக்க, இதை குடு அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கேட்டிருக்கான். ஏன்னா எனக்கு இப்ப ஒரு ஸ்லைஸ் வேணும்னு கேட்டே இருக்கிறதால அதை கொடுத்து மாத்தி கொடுக்குறதாண்டி அமித் வேணான்ட்டாரு, எனக்கு அது கொடுங்க நான் வாங்கிக்கிறேன் இதை கொடுத்துறேன்ற மாதிரி அமித் சொல்லிட்டாரு. அதை வாங்கிக்கிறதாங்காட்டியுமே பார்வதி ஏன்டா எனக்கு இப்படி பண்றீங்க, அவன் வேணுதுக்குண்டே இப்படி பண்றாடே, இதை குடுன்ற மாதிரி பேசுறான், இதுன்ற மாதிரி பேசுறான், எனக்கு ஏன்டா அப்படி பண்றீங்கன்ற மாதிரி பார்வதி எமோஷனல் ஆயிட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. எஃப்ஜே அங்க என்ன கான்டெக்ட்னே புரியல, கேட்க மாத்தி தர்றதுக்கு அவன் கேட்கறான், மேடம் இதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கிட்டு கோச்சுக்கிட்டு ஒரு பக்கம் போறாங்க. ஸோ உங்க இஷ்டத்துக்கு கான்டெக்ட்டை புரிஞ்சுக்கிட்டு சண்டை போடுறது இது பண்றது. ஒரு பக்கம் சபரி வேற, இது நீ சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவோம் பாரு, நீ சாப்பிடலன்னா நான் சாப்பிட மாட்டேன் பாரு, நீ சாப்பிட்டாதான் என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. உடனே அவங்க கேக்கை கொடுத்து அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அந்த கேக்கை வாங்கி சாப்பிட்றாங்க. இதுக்கு நடுவில் திவ்யாவும் சாண்ட்ராவும் பார்வதியை கூப்பிட்டு அவ கேக்கை ஷேரிங் பண்ணலான்னு உடனே பார்வதியை கூப்பிட்டு பிரஜன் கேட்கறான், உள்ள கூப்பிட்றாங்கன்னு. வரவே முடியாது, கேக்கை சாப்பிட்டு தான் வருவேன், என்னாலும் பரவாயில்லன்ற மாதிரி இது நடந்துட்டு இருக்கு. கேக்கு கூட பிரச்சனையா அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அடுத்த வீடியோல வந்து சங்கிக்கிறேன். Bye guys.